வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SR Gardening and Vlogs. நான் என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு செட்டப் இப்போது இருந்தது. அதாவது இது இந்த ஸ்டாண்டை வந்து நான் தான் வந்து டிசைன் பண்ணி பண்ணேன். 3 ஸ்டெப் ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். ஸோ அப்போது வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. எனக்கு வந்து என்னுடைய கார்டனில் ஒரு கிருஷ்ணர் இது வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு டைம் செட் ஆகலை, ஏதோ ஒன்று தள்ளி போயிட்டே இருந்தது. அண்ட் ஆல்சோ எனக்கு அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய கடைகளில் பார்த்தேன், ரொம்ப சின்ன சின்ன சிலைகளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக விலையாக இருந்தது. ஸோ அதனால் நான் நினச்சேன் கிருஷ்ணரை வந்து வைக்கிறது வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணேன். ஸோ அதாவது இந்த ட்ரெயின் செல்மேட் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒரு சின்ன டெம்பிள் மாதிரி ஒரு இதுக்கு கொண்டு எனக்கு என்கிட்ட இருந்த மெட்டீரியலை வச்சு, கார்டன் மெட்டீரியல்ஸை வச்சு, இருந்த பொருட்களை வச்சு நான் பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ட்ரெயின் செல்மேட்டை வச்சு இந்த ஆல்ரெடி இந்த UPVC பைப்பை வச்சு நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி. அதில் வந்து அந்த 3 பக்கம் அதுக்கு சப்போர்ட் கொடுத்து, ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைன் அந்த டேக் போட்டு கட்டி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதில் இந்த ஆல்ரெடி நான் ஒரு சில செடிகள்லாம் வச்சுருந்தேன். ஸோ அடினியம் பிளான்ட்டு, துளசி மாடம்லாம் வச்சு நான் ஆல்ரெடி கொஞ்சம் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்போ அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு கிருஷ்ணர் வைக்கிறதுக்காக நான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இது புடவை போட்டு ஸோ கவர் பண்ணிட்டோன்னா ஸோ அது வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த ஐடியாஸ் தோணிகிட்டே இருந்தது. ஆக்சுவலி நான் இவ்வளோ நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப அருமையாக வந்திருந்தது. ஸோ பண்ண பண்ண நம்மளுக்கே ஐடியா வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த பாருங்கள், இந்த புடவையை வந்து வச்சு எப்படி கிழிக்கணுமா இல்லை எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் பண்ண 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 நம்மளுக்கு ஐடியா வர ஆரம்பிச்சது. பேக்ட்ராப் வந்து நான் இந்த மீஷோவில் தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு சரியாக செட் ஆகலை. ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் டைமும் மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப கிட்ட வரும்போது போட்டால் கண்டிப்பாக லேட்டாக தான் வரும். ஸோ அதனால் புடவை இருக்கிற புடவையை வச்சு பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாக செட்டப் இருந்தது. புடவை வந்து எதுவுமே கிழிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நல்லா அழகாக வந்துருச்சு. இது வந்து இந்த பிளாஸ்டிக் இது வந்து நான் ரொம்ப நாள் முன்னாடி இதுவுமே வந்து வாங்கி எப்பயோ வச்சுட்டேன், இந்த செட்டப் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. பட் அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்கு. கரெக்டாக கிருஷ்ண ஜெயந்தி அப்போது இதை பண்ணணும்னு இருந்தது போல். ஸோ அழகாக பண்ணிட்டேன் நான். எல்லாமே பூவெல்லாம் செட் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி 2 பக்கமும் அந்த ஸ்டாண்டில் டேக் போட்டுட்டேன். ஆக்சுவலி அந்த இது பைப் தெரியாமல் ஏதாவது ஒன்று போட்டு கவர் பண்ணணும். பட் இப்போதைக்கு எனக்கு டைமும் இல்லை. ஸோ அப்புறமா பொறுமையாக இதெல்லாம் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ஸோ இந்த பூவை மட்டுமே வச்சு கவர் பண்ணி டேக் போட்டுட்டேன்.
ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தொங்கிட்டு இருந்தது, முகத்துக்கு நேராக வரும் அப்படின்றதால அதையுமே வந்து நான் டேக் போட்டு கொஞ்சம் அப்படி மேலே அப்படி கொஞ்சமாக தொங்குற மாதிரி போட்டு பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நல்லா அழகாக இருந்தது பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக. இதுதாங்க செட்டப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, என்னுடைய கிருஷ்ணரை கூப்பிட்டு வந்து வைக்கிறதுக்கு. ஸோ அந்த ஃப்ரில்லு கூட ரொம்ப அழகாக ஆன் the spot வந்தது தான் ஐடியா. எதுவுமே நான் இது வந்து நான் பிளான் பண்ணலை. புடவையை போடலாம் அப்படின்றது ஒரு பிளான் இருந்தது. ஆனால் எப்படி பண்ண போகிறோன்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தது. ஆனால் ரொம்ப அருமையாக செட் ஆகிருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா அந்த கலர் கரும் பச்சை மாதிரியான ஒரு புடவை அது ரொம்ப அப்படியே இதுவாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக. அப்புறம் நான் வந்து கிருஷ்ணரை வந்து முந்தா நேற்று, அதாவது சாட்டர்டே ஃப்ரைடே தான் வாங்கிட்டு வந்தேன். முகப்பேர் ஈஸ்டில் ட்ரிபிள் எம் சிக்னலில் இந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து போட்டிருந்தாங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ட்டு. அண்ட் ரீசனபிள் ரேட். அது ஆக்சுவலி ஒரு 6-7 கடைகளில் பார்த்தேன், எல்லாமே அதிகமாக இருந்தது. பட் இந்த ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ரேட்டில் இருந்தது. ஸோ நான் எனக்கு பிடிச்ச ஒரு இதுவை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், அதுவும் நல்ல ரேட்டில். இதுதாங்க என்னுடைய கிருஷ்ணர், அதாவது கார்டன், டெரஸ் கார்டனில் நான் வைக்க போகிற கிருஷ்ணர். ரொம்ப அப்படியே அட்ராக்டிவாக இருந்தது. எனக்கு பார்த்த உடனே இவர் மேலேயே தான் திரும்பி திரும்பி 4-5 இதுவாக பார்த்தா கூட திரும்பி இங்கேயே வந்து நின்று நின்று பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காருன்ட்டு. அப்படியே கலையாக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. ஆனால் என்ன, மயிலரகு வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது. பட்டு பரவாயில்ல, ஓகே, மற்ற இதெல்லாம் நல்லா இருக்குது, மயிலரகு நம்ம கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சரி ஓகே ஒன்றே ஒன்று இது இருந்தது. ஓகே இப்போ வந்து வச்சுட்டேன். ஸோ ரொம்ப என் பையன் நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எடுத்துகிட்டு போய் வச்சேன். லைட் வெயிட்டு தான், ரொம்ப வெயிட்டெல்லாம் கிடையாது. இந்த பிளாஸ்டர் பாரிஸ் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எனக்கு நீண்ட நாள் ஆசை இது, கிருஷ்ணரை வந்து என்னோடய டெரஸ் கார்டனில் வைக்கணுன்ட்டு. அதனால் நான் இதை வச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கோகுலாஷ்டமி அன்னைக்கு அந்த டைமில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. ஸோ இது விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கயிறு போட்டு பின்னாடி ஒரு இதில் கட்டிட்டேன். ஏன்னா அது வந்து மழை கிழ வந்தாலோ இல்லை காற்று எதாவது அடித்தாலோ இதுவாகக்கூடாதுன்ட்டு ஒரு கயிறு போட்டு பின்னாடி இருந்த பைப்பில் கட்டிட்டேன். அப்புறமா டெக்கரேஷன். ஸோ இது என் பையன் வந்து ஆக்சுவலி சின்ன வயசில் சில கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டதில் ஒன்று இருந்தது. அப்புறம் இந்த மாலை வந்து நான் புதுசாக வாங்கினேன் வெரைட்டி சென்டரில். நிறைய கலர்ஸ் இருந்தது. என்னவோ எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தது. ரெட் கலர் கொஞ்சம் டார்க் மெரூன் இருந்தது. பட்டு அது வந்து கவரோடு இல்லை, கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருந்தது. சரி அதனால் நான் இந்த இது வாங்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது, பார்க்கவே ரொம்ப நல்லா அப்படியே ஃபுல் செட்டப்பில் சூப்பராக இருந்தார் கிருஷ்ணர். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னுடைய இந்த செட்டப் நானே எதிர்பார்க்கல, ரொம்ப சூப்பராக இருந்தது.
அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் ஆல்ரெடி அங்கே தான் வச்சுருந்தேன். துளசி மாடம் வச்சுட்டு அப்புறம் ரெண்டு பக்கமும் கிருஷ்ணர் பக்கத்தில் வந்து ரெண்டு அன்னப்பறவை மாதிரி வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஒரு டைம் பீயிங் நான் வச்சுருக்கேன். மேபி ஏன்னா இதில் வந்து வெயில் அதிகமாக படாதுன்றதால வேறு செடியை தான் நான் வைக்கணும் கொஞ்சம் பார்த்து. இப்போதைக்கு அதில் அந்த அன்னப்பறவையில் என்ன செடி இருந்ததோ அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த ஏன்னா கீழே வந்து வெயிட் இருக்கணும், அப்போ தான் வந்து மேலே வந்து விழாமல் இருக்கும். ஏன்னா கீழே லைட்டாக இருந்து மேலே வெயிட் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் கீழே வந்து வெயிட்டாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு செடி இப்போ நம்ம வச்சுருக்கோம். இன்னும் கூட கொஞ்சம் வச்சிடலான்ட்டு. அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த கிரனைட்டு போட்டு நான் வச்சுருந்தேன். இந்த கோலத்துக்காகவே நான் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரே ஒரு கோலம் தான் போட்டிருக்கேன் இப்போ வரைக்கும். பிள்ளையார் போட்டு அந்த ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அடுத்தது இப்போ கிருஷ்ணருக்கு தான். இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக போடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் கலர் கோலம் போடணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரே மழை, ஆக்சுவலி 2 நாளாக ஒரே பயங்கர மழை சென்னையில். ஸோ அதனால் என்னால் கலர் கோலம்லாம் போட்டு இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் ஜெயந்திக்கு வந்து நம்ம மா கோலம் போட்டோம் இல்லையா கால். ஸோ அதனால் அந்த இதுவே யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஆன் the spot நான் வந்து ஆக்சுவலி கலர் கோலத்துக்கு தான் நான் டிசைன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு பிளான் மாறிடவே மழை தூறிட்டு இருக்கவே ஸோ நான் வந்து மா கோலமே போட்டுருவோம் அப்படின்ட்டு திடீர்னு ஆன் the spot எனக்கு தோணுன ஒரு கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய மாடி தோட்டத்தில் அழகாக பாரிஜாத மலர் பூத்திருந்ததுங்க. கிருஷ்ணர் வந்த வேளை பூ வைக்கணும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பூ வந்து ரொம்ப ரேராக தான் வந்து பூக்குது. ஸோ இது வந்து பாரிஜாதம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மலர். வாசனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே மயக்கிற மாதிரியான ஒரு வாசனை இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூ. அப்படியே ஒயிட் கலரில் அப்படியே பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூ. கிருஷ்ணருக்கு உகந்த மலர்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து கரெக்டாக அன்னைக்கு வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அப்புறம் செம்பருத்தி பூ ஒன்று பூத்து இருந்தது. ஸோ அதையும் வந்து அழகாக கோலத்து மேலே வச்சுட்டு கிருஷ்ணருக்கு இந்த பாரிஜாத மலரையும் வச்சுட்டேன் நான். ஸோ இதுதாங்க என்னுடைய டெரஸ் கார்டன் மாடி தோட்டத்தில் கிருஷ்ணர் பிருந்தாவனம் மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு மாடியை விட்டு கீழே இறங்கவே மனசில்லை, அவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு கிருஷ்ணர். அப்பப்போ வந்து முகத்தில் பார்த்து அவ்வளோ இதுவாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது அந்த கிருஷ்ணர். எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஸோ என்னோட செட்டப், என்னோட my own world அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு செட்டப் நான் பண்ணிட்டேன். எனக்கு இனிமேல் வந்து டெய்லி காலையில் இங்கே தான் இவரை வந்து பார்த்துட்டு தான் மற்ற வேலையை ஆரம்பிக்க போகிறேன். ஸோ டெய்லி கோலமும் இதில் இருக்குது. கோலமும் நான் வந்து போடலாம், ரெகுலராக இனிமேல் போட ஆரம்பிக்க போகிறேன்.
அவ்வளோதான் மக்களே, என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற இந்த கிருஷ்ணர் செட்டப் எப்படி இருக்குது, என்னோட கோலம் எப்படி இருக்குது, கிருஷ்ணர் எப்படி இருக்காரு, அவருடைய விலை வந்து, அதாவது அந்த சிலையோடைய விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெகுலராக நான் என்னோடய கோலத்தையும் போட போகிறேன். ஃபர்தராக என்னுடைய கார்டனிங் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்கும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணிவிடுங்க மறக்காமல். Thanks for வாட்சிங். பாய்.